ஹாய், ஹலோ, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புள்ள நண்பர்களே, உங்கள் எல்லாரையும் Pixel2Perfection சேனலுடைய இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் ஏற்கனவே Canva 101 series தொடங்கி அதில் கேன்வாட யூசர் இன்டர்ஃபேஸ் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சத்தை பார்த்துருக்கிறோம். அதில் அடுத்தடுத்த விரிவான விஷயங்களை நாங்கள் அப்புறம் பார்ப்போம்ன்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி தவிர்க்க இயலாத காரணங்களால், அது மட்டும் இல்லாமல் கேன்வாட ரீசெண்ட் அப்டேட்டுகள் காரணமாக எனக்கு உடனடியாக இன்னொரு வீடியோ போட்டுக்கொள்ள முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. என்ன விஷயம்னு சொன்னால், Canva வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல் கான்ஸ்டன்ட்லி அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கிற ஒரு வெப் அப்ளிகேஷன். அவங்க ரீசெண்ட்லி நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே படித்த விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு போனால் போதாது, அதாவது புதுசாக உள்ள அப்டேட் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லணும். எனவே அதுக்கேற்ற விதத்தில் நான் ப்ரிப்பேர் ஆகி வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த டைம் ஒன்று கொஞ்சம் போயிட்டுருச்சு. அதுக்காக முதல்ல வருத்தத்தை தெரிவிச்சுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக என்னோட இணைஞ்சிரிங்க. இந்த டியூட்டோரியலில் நாங்கள் வந்து கேன்வாட புதுசாக உள்ள அதாவது சேஞ்சஸ் எல்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம். அதோட கேன்வாட இன்டர்ஃபேஸ் சம்மந்தமான இன்னும் சில விஷயங்களை நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். கேன்வாட இன்டர்ஃபேஸ் சம்மந்தமாக, அதாவது கேன்வாவில் எப்படி டிசைன் க்ரியேட் பண்ணுறது, அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது, சேவ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நாங்கள் பார்க்குறது. அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் கவர் பண்ண மாட்டோம். ஓகே, இதில் முக்கியமாக Canva தர்ற ரீசோர்ஸஸ் என்னென்ன, அதை எப்படி நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறன்ற விஷயங்கள் மட்டும் நான் வந்து கவர் பண்ணியிருக்கிறேன். ஓகே, தொடர்ச்சியாக என்னோட இணைஞ்சிரிங்க. இது வரைக்கும் Pixel2Perfection சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவையும் சப்போர்ட்டையும் தொடர்ச்சியாக தாங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நீங்கள் லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, கேள்விகள் கேட்குறது. நீங்கள் கேள்விகள் கேட்டால் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். சில நேரங்களில் உடனடியாக எனக்கு ரிப்ளை பண்ணிக்கொள்ள முடியாமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளணும் நீங்கள். ஓகே, தொடர்ச்சியாக இணைஞ்சிரிங்க. கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்களை மற்ற நண்பர்கள், உறவினர்கள், உங்களோட வட்டாரத்தில் உள்ள மற்ற கண்டாக்டுகளோட ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் இது பிரயோசனம் அளிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களோட ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் அந்த வீடியோவுக்கு போவோம். Okay, thank you. இப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே கேன்வாட யூசர் இன்டர்ஃபேஸ் சம்மந்தமான ஒரு ப்ரீஃபான இன்ட்ரடக்ஷன் நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த டியூட்டோரியலில் நாங்கள் வந்து கேன்வாட யூசர் இன்டர்ஃபேஸில் டீப் செக்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் டீப்பாக வந்து அதை பற்றி கற்றுக்கொள்ள போகிறோம், படிச்சுக்கொள்ள போகிறோம்.
அதிலே முக்கியமாக Canva வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு கான்ஸ்டண்ட்டாக அப்டேட் ஆகி கொண்டிருக்கிற ஒரு வெப் அப்ளிகேஷன். நிறைய அப்டேட்டுகள் சேஞ்சஸ் அவங்க கொண்டிருக்கிறாங்க. அந்த சேஞ்சஸ்லையும் சேர்த்து நாங்கள் இந்த டியூட்டோரியலில் பார்க்கறதுக்கு இருக்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லெஃப்ட் சைடில் நாங்கள் வந்து பார்க்கலும் ஒரு மெனு, சப் மெனு, அடுத்தது வந்து டிசைன் ஏரியா. அந்த மெனு இதுதான் சொல்கிறது மெனு ஏரியான்னு சொல்லி ஹோம் இதெல்லாம் பார்க்கல உங்களுக்கு ஐக்கான் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சப் மெனு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த சப் மெனு இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக இருக்கக்கூடிய ஒரு சப் மெனு. நாங்கள் என்ன டிசைன் செஞ்சாலும் அது வந்து மாறாது. ஓகே, நாங்கள் செய்கிற ரீசெண்ட் டிசைன் எல்லாம் வந்து அந்த ரீசெண்ட் டிசைன்ற ஏரியாவில் வந்து இருக்கும். இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து என்னென்ன நாங்கள் போடுறோமோ செய்கிற ரீசெண்ட் டிசைன் எல்லாம் அதில் காட்டும். நாங்கள் ஸ்டார் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த ஸ்டார் ஏரியாவில் வந்து வரும். ஓகே, அப்போ இது நாங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே வந்து சேஞ்ச் ஆகும். ஓகே, மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து யூசர் எங்களோட யூசர் நேம்ட அந்த யூசரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. அதை கிளிக் பண்ணி யூசர் டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். நான் வந்து பார்க்கல உங்களுக்கு நான் வந்து ஒரு எஜுகேஷனல் அக்கௌண்ட் ஒன்று இப்போ வாங்கியிருக்கிறேன் இதுக்காக, இந்த டியூட்டோரியல் பர்பஸ்க்காக. அதை தான் நான் இப்போ யூஸ் பண்ணுறேன். ஓகே, அடுத்தது வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பெல் ஐக்கன் ஒன்று இருக்குது. அந்த பெல் ஐக்கன் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் காட்டும். சரியா? அதில் ஒரு நம்பர் வரும், எத்தனை நோட்டிஃபிகேஷன் இருக்குன்ட்டு. அந்த நம்பரில் அதை கிளிக் பண்ணாக்கா கடைசியாக வந்துக்கிற நோட்டிஃபிகேஷன்ஸை காட்டும். அடுத்தது வந்து செட்டிங்ஸ், அதை கிளிக் பண்ணால் செட்டிங்ஸுக்கு போயிட்டு நாங்கள் செட்டிங்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இப்போ இது தான் வந்து அந்த அந்த ஏரியா, அது செட்டிங்ஸ் ஏரியா. மற்றதை பற்றி நாங்கள் இந்த டிசைன் சம்மந்தமான ஏரியா தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம், மெயினாக வந்து பார்க்க போகிறோம். சரியா? இப்போ இந்த சர்ச் மெனு எடுத்துக்கொண்டால் கேன்வாவில் நாங்கள் வந்து என்னதை வேண்டாலும் இதில் சர்ச் பண்ணலாம். அதாவது வந்து எங்களோட கண்டென்ட்டாக இருக்கலாம் அல்லது கேன்வாவோட கண்டென்ட்டாக இருக்கலாம். நாங்கள் ஏற்கனவே டிசைன் பண்ண டிசைன்ஸ் எல்லாம் இருக்கலாம், அல்லது கேன்வாவால் வழங்கப்பட்ட டெம்ப்ளேட்டுகளோ இமேஜுகளோ அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் சர்ச் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ இது இந்த யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கலர் ஐக்கன்ஸ் வந்து எல்லாம் வந்திருக்குது. நாங்கள் இங்கே வந்து க்ரியேட் பண்ணின அந்த டிசைன்கள் எல்லாம் வந்து அதை ஸ்டார் பண்ணி எங்களுக்கு இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் கொண்டு வந்து போட்டு வச்சுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ப்ரொஜெக்ட்ஸ்னால் என்ன? நாங்கள் கேன்வாவில் ஒரு ஃபோல்டரை க்ரியேட் பண்ணி ஒவ்வொரு ப்ரொஜெக்ட்டுக்கும் ஒரு ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணி அதுக்கு ப்ரொஜெக்ட் ஃபோல்டர்னு சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் சம்மந்தமான ஆர்ட் ஒர்க் எல்லாத்தையும் அந்த ஃபோல்டர்களுக்கும் நாங்கள் போட்டு வச்சுக்கொள்ளலாம். இதுதான் ப்ரொஜெக்ட்ஸ்னு சொல்கிறது Canva பொறுத்தவரையில். அதில் எப்படி ரீசன்ட் ப்ரொஜெக்ட்ஸை எப்படி நாங்கள் ஆட் பண்ணுறது அல்லது ஸ்டார் பண்ணுறது எப்படி, ப்ரொஜெக்ட்ஸை வந்து ஸ்டார் பண்ணி ஃபேவரட் மாதிரி போட்டு வைக்கிறது எப்படி அப்படின்றத நாங்கள் வந்து விரிவாக நாங்கள் அடுத்த ப்ரொஜெக்ட் ஒன்று நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி செய்யும் போது அடுத்த கிளாஸில் நாங்கள் வந்து விரிவாக பார்ப்போம். ஓகே, ஓகே நண்பர்களே, இப்போ பாருங்கள், இப்போ நாங்கள் ஹோமில் இருக்கிறோம். நான் ப்ரொஜெக்ட்ஸை பற்றி சொன்னேன். ப்ரொஜெக்ட்ஸ் வந்து இந்த ப்ரொஜெக்ட்ஸ்ன்ற இந்த பட்டனை கிளிக் பண்ணாக்கா இந்த ப்ரொஜெக்ட் ஏரியா வந்து canva காட்டும். நாங்கள் செஞ்சுக்கிற இந்த ப்ரொஜெக்ட் எல்லாம் வந்து இந்த இடத்துல காட்டும். இப்போ நான் ஒரு ப்ரொஜெக்ட்டும் இல்லாததுனால இந்த இடத்துல ஒன்றையும் காட்டுதில்லை. ஆனால் நாங்கள் ப்ரொஜெக்டெல் க்ரியேட் பண்ணால் காட்டும். அதே நேரத்தில் டீமில் மற்ற ஆட்கள் ஷேர் பண்ண ப்ரொஜெக்டையும் கூட இந்த இடத்துல காட்டும். ஓகே, அடுத்தது இப்போ ஒரு ப்ரொஜெக்டை பொறுத்தவரை நான் சொன்ன ஒரு ப்ரொஜெக்ட் ஒரு ஃபோல்டர் மாதிரி, அதுக்கு கீழே நாங்கள் செஞ்ச டிசைன்ஸ் எல்லாம் வரும். அந்த ரீசன்ட் டிசைனில் வந்து இந்த இடத்துல canva காட்டும். அதே போல் ப்ரொஜெக்ட்ஸில் வந்து எங்களுக்கு ஸ்டார் பண்ணி எடுத்து இந்த இடத்துல காட்ட வைக்கவும் மேலும். அப்போ நாங்கள் ப்ரொஜெக்ட்ஸை பற்றி நாங்கள் வரக்கூடிய செஷனில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக பார்த்து கொண்டு போவோம். ஓகே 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 நண்பர்களே, டெம்ப்ளேட்ஸ்ன்னு சொன்னால் என்ன? டெம்ப்ளேட்ஸ்ன்னு சொன்னால் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தது போல் canva வந்து தர்ற ஒரு பெரிய ஒரு ரிசோர்ஸ் டெம்ப்ளேட்ஸ்ன்னு சொல்கிறது. அதாவது ஆயிரக்கணக்கான டெம்ப்ளேட்ஸில் canva வந்து canva யூசர்ஸ்க்கு தருது. அதாவது நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் யூஸராக இருந்தால் அல்லது எஜுகேஷனல் யூஸராக இருந்தால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான டெம்ப்ளேட்ஸ் கூட அதுக்கு இருக்கிறத நாங்கள் காணலாம் எங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. டெம்ப்ளேட்ஸ்ன்னு சொன்னால் அது ஏற்கனவே பண்ணப்பட்ட ஒரு டிசைன், ஆனால் எடிட்டபிளாக இருக்கும். உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் எடிட் பண்ணி அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெம்ப்ளேட்ஸ்ன்றது வந்து ப்ரொஜெக்ட்ஸுக்கு கீழே உள்ள இந்த பட்டனை கிளிக் பண்ணாக்கா எல்லா டெம்ப்ளேட்ஸையும் வந்து இந்த இடத்துல canva காட்டும். canva ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த டிசைனில் தான் கேன்வாவில் டெம்ப்ளேட்ஸ்ன்னு நாங்கள் சொல்கிறோம். ஏற்கனவே க்ரியேட் பண்ணப்பட்ட டிசைனர். இப்போ இந்த டிசைனில் வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்குது. உதாரணத்துக்கு எஜுகேஷனுக்கு தேவையானது. இப்போ என்ன, நான் வந்து ஒரு எஜுகேஷனல் அக்கௌண்ட்ன்றதுனால எஜுகேஷன்றதை காட்டுது. சோஷியல் மீடியாவுக்கு தேவையானது, பிரிண்ட் ப்ராடக்ட்ஸ்க்கு தேவையானது, பிஸ்னஸுக்கு, வீடியோக்கு, இந்த மாதிரி இதை வந்து canva ஏற்கனவே கீஸ் எல்லாம் கொடுத்து செஞ்சு வச்சுக்குது, டேக்ஸ் எல்லாம் கொடுத்து செஞ்சு வச்சிருக்குது. அப்போ எங்களுக்கு ஈஸியாக தேடிக்கொள்றதுக்காக வேண்டி. இல்லது இங்கேயும் அதே மாதிரி தான் டெம்ப்ளேட்ஸாக போனால் கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்குது. பிஸ்னஸ், சோஷியல் மீடியா. இப்போ சோஷியல் பிஸ்னஸுக்கு கீழே போனால் டாக்குமெண்ட்ஸாக, ப்ரெசன்டேஷன்ஸாக, ஒயிட் போர்டாக, பிஸ்னஸ் கார்ட்ஸாக எல்லாமே இருக்குது. பாருங்கள், ஒரு பிஸ்னஸ் கார்டு ஒன்று க்ரியேட் பண்ணால் நாங்கள் வந்து இந்த இதை கிளிக் பண்ணாக்கா அந்த பிஸ்னஸ் கார்டு வந்துடும். பாருங்கள், அது என்ன மாதிரி பேப்பரில் க்ரியேட் பண்ண போகிறோன்றதை கூட அது காட்டுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஏற்கனவே canva செஞ்சு வச்சிருக்குது. அதை எடுத்து நாங்கள் எடிட் பண்ணுறது தான். அதாவது புதுசாக கிராஃபிக் டிசைனிங் பழகிற ஒரு ஆளுக்கு canva வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக, ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அவருக்கு அந்த டிசைனிங்கெல்லாம் வந்து இதை பேஸ் பண்ணி அவரை செஞ்சு கொண்டு போகலாம். அடுத்தது அது மூலமாக அவர் வந்து அவரோட டிசைன் சென்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகலாம். ஓகே, அது ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட். அடுத்தது பார்க்கையிலும் இதில் வந்து சில டிசைனுக்கு இந்த பாருங்கள், சில டெம்ப்ளேட்டுகளுக்கு இந்த எடியூன்ற இந்த சிம்பிளை போட்டிருக்குது. அது வந்து ப்ரீமியம் டெம்ப்ளேட். அப்போ எஜுகேஷனல் வெர்ஷன்றதுனால எனக்கு அதை யூஸ் பண்ணலாம். அல்லது நீங்கள் வந்து ப்ரீமியம் வெர்ஷன் இருந்தால் அதை யூஸ் பண்ணலாம்.
இந்த ரெண்டும் இல்லாமல் ஃப்ரீ யூசர்ஸுக்கு வந்து இதை யூஸ் பண்ண முடியாது. ஆனால் ஃப்ரீ யூசர்ஸுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியான டெம்ப்ளேட்டிலும் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் சொன்னது போல் எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான டெம்ப்ளேட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள், 10,000 டெம்ப்ளேட்ஸ் காட்டுது. இந்த பிஸ்னஸ் கேட்டகரியில் மட்டும், பிஸ்னஸ் கார்ட்ஸ்ன்றதுக்கு மட்டுமே 10,000 டெம்ப்ளேட்ஸ் இருக்குது. அப்போ தனியே பிஸ்னஸ்ன்றதுக்கு போனால் அதில் எத்தனை கேட்டகரிஸ் இருக்குன்னு பாருங்கள். அப்போ எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான டெம்ப்ளேட்ஸ்கள் கேன்வாவில் இருக்குதுன்னு நாங்கள் யோசிச்சு கொள்ளிடும். அது Canva create பண்ண டெம்ப்ளேட்ஸும் இருக்குது. தேர்ட் பார்ட்டி கம்பெனிஸ் அல்லது இண்டிவிஜுவல்ஸ் க்ரியேட் பண்ண டெம்ப்ளேட்ஸும் கேன்வாலுக்கு இருக்குது. அந்த இண்டிவிஜுவல்ஸை இல்லாட்டி அந்த கம்பெனிஸை அந்த க்ரியேட்டிவ்ஸை வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணவும் மேலும். அப்போ நாங்கள் அது அடுத்த இதில் எங்களுக்கு பார்க்கலாம் வந்து. சரியா? ஓகே, நான் இந்த விஷயங்களெல்லாம் நான் டீப்பாக ஒரு அந்தந்த விஷயங்கள் நாங்கள் படிக்கக்குள்ள சொல்லிக்கொண்டு போகிறேன். இப்போ நான் அந்த டெம்ப்ளேட்டை நான் ஏற்கனவே கிளிக் பண்ணதுனால அதை வந்து பாருங்கள். ஓகே, அது இன்னும் வரல. நான் ஒரு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் டிசைன் உண்டை. உதாரணத்துக்கு சொல்லுவோமே, சோஷியல் மீடியாவுக்கு போயிட்டு நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன். அப்படி இல்லை எங்களுக்கு இதிலிருந்து க்ரியேட் பண்ணவும் மேலும், உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இதிலேருந்து இப்படி க்ரியேட் பண்ணவும் மேலும் சோஷியல் மீடியா டிக்டாக்கான வீடியோ அல்லது ஒரு யூடியூபுக்கான வீடியோ, இன்ஸ்டாகிராமுக்கான வீடியோ, ரீல், இது மாதிரியெல்லாம் க்ரியேட் பண்ணலாம். அப்படி இல்லாமல் எங்களுக்கு வந்து இதில் போயிட்டு டிரெக்டாக அடித்து க்ரியேட் பண்ணவும் மேலும். உதாரணத்துக்கு எனக்கு சொல்லுமே டிக்டாக் பாருங்கள், டிக்டாக் வீடியோ. அப்போ டிக்டாக் வீடியோண்டு அடிச்சிட்டாக்கா டிக்டாக் வீடியோவில் உள்ள எல்லா இதையும் காட்டும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு டிக்டாக் வீடியோ ஒன்று நாங்கள் இதை க்ரியேட் பண்ணுறோன்னு வச்சுக்கொள்ளுமே. ஓகே, இதை நான் கிளிக் பண்ணுறேன். சரியா? கஸ்டமைஸ் டெம்ப்ளேட்னு காட்டுது. ஓகே, இப்போ நான் இதை கஸ்டமைஸ் பண்ண இது ஸ்டார்ட் பண்ணிட்டேன்டாலே இது வந்து எந்த ப்ரொஜெக்டாக மாறிடும். ஓகே, இப்போ நான் வந்து இதை நான் ஒன்றும் செய்ய தேவையில்லை. நான் சும்மா ஒன்றுமே சேஞ்ச் பண்ணல. நான் ஒரு சின்ன சும்மா ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் ஒன்று மட்டும் செஞ்சு வைக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து என் ஹோமுக்கு போயிட்டு ப்ரொஜெக்ட்ஸுக்கு நான் போகிறேன். பாருங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஓகே, இப்போ பாருங்கள், ரீசெண்ட் ப்ரொஜெக்டில் நான் செஞ்சது வந்துருச்சு. இங்கேயே காட்டுது பாருங்கள், ட்ராவல் டிக்டாக் வீடியோன்னு சொல்லி. இதுலேயும் ரீசெண்ட் டிசைன்ஸ்லேயும் காட்டுது, இங்கேயும் ரீசெண்ட் டிசைன்ஸில் காட்டுது. சரியா? இது தான் டெம்ப்ளேட்ஸ்ன்றது சொல்கிறது. இந்த டெம்ப்ளேட் எப்படி எடுத்து எடிட் பண்ணுறன்றதெல்லாம் நாங்கள் வந்து இன்னும் விரிவாக நாங்கள் அடுத்தடுத்த கிளாஸ் எல்லாம் பார்ப்போம். அடுத்தது வந்து ஒர்க் கிட். ஒர்க் கிட்டை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது ஒர்க் கிட்ன்னு சொல்கிறது டெம்ப்ளேட் மாதிரியான இன்னொரு ஐட்டம் தான். அது ஒரு பேக்கேஜ் மாதிரி எல்லாம் சேர்த்து வாரது. அதை பற்றின டீட்டெயில் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒர்க் கிட்டை இந்த பேஜில் போய்ட்டு நீங்கள் உங்களுக்கு போய்ட்டு வாசிச்சு பார்த்துக்கொள்ளலாம். நிறைய ஒன்றை ஓப்பன் பண்ணி கூட செஞ்சு கூட பார்க்கலாம். அது அப்படியே அதுவும் ஒரு டெம்ப்ளேட் தான். அதுக்கு கீழே கேன்வாட அடுத்து பெரிய ரிசோர்ஸ் ஃபோட்டோஸ்ன்னு சொல்கிறது. ஃபோட்டோஸ் வந்து எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ், கிட்டத்தட்ட இந்த எஜுகேஷனல் அக்கௌண்ட்டுக்கு அல்லது ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 83 லட்சம் ஃபோட்டோஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க.
அதாவது மிகப்பெரிய தொகை ஃபோட்டோஸ், நிறைய ஃபோட்டோ லைப்ரரிஸோட, அதாவது ஃபோட்டோ ஸ்டாக் ஃபோட்டோ கம்பெனிஸோட வந்து canva வந்து டைஅப் வச்சுருக்கிறாங்க. ரெண்டு கம்பெனியை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பெக்சால், பிக்ஸாபே மாதிரி ரெண்டு கம்பெனியில் வந்து ஆல்ரெடி canva எக்வயர் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் சொன்னேன்னா இப்போ 83 லட்சம் சொச்சம் ஃபோட்டோஸ் வந்து ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரீ அக்கௌண்ட்டில் இருந்தாலும் கூட 2 லட்சத்துக்கு மேலே ஃபோட்டோஸ் உங்களுக்கு இருக்குது. சரியா? அதாவது ஃப்ரீ அக்கௌண்ட்டில் இருந்தாலும் கூட 2 லட்சத்துக்கு மேலே ஃபோட்டோஸ் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் கீவேர்ட்ஸ். இந்த கீவேர்ட்ஸில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோஸில் சர்ச் பண்ணக்கூடியதாக இருக்கும். சரியா? இது canva வந்து ஒரு அருமையான டூல். பாருங்கள், அடுத்தது ஐக்கான் வச்சுருக்குது. ஐக்கனும் அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட அதுவும் வந்து 1,80,00,000 சொச்சம், 81 லட்சம் சொச்சம் ஐக்கன்ஸ் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. இது ஐக்கன்களும் அதே மாதிரி தான். அதாவது நீங்கள் ஃப்ரீ அக்கௌண்ட்லேயே எக்கச்சக்கமான ஐக்கன்களை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது இல்லாமல் எஜுகேஷனல் அக்கௌண்ட்டோ அல்லது ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட்டோ இருந்தாக்கா இன்னும் எக்கச்சக்கமான ஐக்கனெல்லாம் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ புதுசாக வந்து canva நிறைய க்ரியேட்டர்ஸோட டைஅப் வச்சுருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அடுத்த செக்ஷனும் அது ஐக்கனுக்கு கீழே வந்து நாங்கள் பார்க்குற அடுத்த செக்ஷனும் வந்து க்ரியேட்டர்ஸ் தான். இந்த பாருங்கள், கிரியேட்டர்ஸ் you ஃபாலோன்ட்டு காட்டுது. ஆர்ட் லிஸ்ட், அடுத்தது வந்து பிக்ஸாபே நான் சொன்னேனே இது மாதிரி அன்ஸ்பிளாஷ், இதெல்லாம் வந்து க்ரியேட்டர்ஸ் தான். அவங்க கொண்டு வந்து அதாவது ஃபோட்டோஸ் சப்ளை பண்ணுறவங்க அவங்க. அதே மாதிரி டெம்ப்ளேட் செஞ்சு போடுறவங்களும் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து டெம்ப்ளேட் க்ரியேட் பண்ணி டிசைனில் க்ரியேட் பண்ணி போடுறவங்க, இவங்களுக்கு கூட க்ரியேட்டர் தான். எங்களுக்கு கூட க்ரியேட்டராக மாறல. நாங்கள் வந்து அந்தளவு க்ரியேட் பண்ணி நிறைய கேன்வாட லைப்ரரிக்கு கண்ட்ரிபியூட் பண்ணும்போது நாங்களும் ஒரு க்ரியேட்டராக மாறுவோம். எங்களை வந்து அவங்க இதில் சேர்ப்பாங்க. ஓகே, அந்த மாதிரியான க்ரியேட்டர்ஸ் ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது வந்து நாங்கள் செய்கிற டிசைன், இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த இதில் இருக்கிற ஐட்டங்களில் வந்து கடைசியாக உள்ளது வந்து டிசைன்ஸ் தான். ரீசெண்ட் டிசைன், ஸ்டார்ட் பண்ண டிசைனில் தான் காட்டுது. அதை கிளிக் பண்ணாலே திரும்பவும் வந்து அந்த ப்ரொஜெக்ட் ஏரியாவுக்கு தான் திரும்ப போகுது. பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அந்த ப்ரொஜெக்டில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதெல்லாம் திரும்ப அந்த இடத்துக்கு வந்துடும். அது ஒரு ஷார்ட்கட் மாதிரி அது. சரியா? ஓகே, இப்போ டெம்ப்ளேட்ஸில் நாங்கள் பார்த்தோம். டெம்ப்ளேட்க்கு அடுத்தது பிராண்ட். ஓகே, அடுத்தது வந்து பிராண்ட் கிட். பிராண்ட் கிட் வந்து ப்ரொஃபஷனல் யூசர்ஸுக்கு மட்டுமே தான் canva கொடுக்குது. அதாவது டீம் யூஸராக இருக்கணும் அல்லது ப்ரொஃபஷனல் யூஸராக இருக்கணும். எஜுகேஷனல் யூஸருக்கோ அல்லது ஃப்ரீ யூஸருக்கோ வந்து பிராண்ட் கிட்டை யூஸ் பண்ண முடியாது. அதனால் எங்களுக்கு அதில் டீப்பாக போக முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக canvaவை யூஸ் பண்ண தொடங்கிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் உள்ள பிராண்ட் கிட்டை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. நான் கூட என் Pixel2Perfection brand எல்லாம் வந்து கேன்வாவில் க்ரியேட் பண்ணிக்கிறேன் என் பர்சனல் ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட்டில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போ பிராண்ட் கிட்டை பற்றி நான் சொன்னேன். இது பிராண்ட் கிட் வந்து டெம்ப்ளேட்ஸுக்கு கீழே இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னாக்கா பிராண்ட் கிட்டில் இருக்கிற பிராண்ட் கிட் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டும். ஏன்டா வந்து எஜுகேஷனல் அக்கௌண்ட்டுக்கும் காட்டும். ஆனால் வந்து எனக்கு எடிட் பண்ண முடியாது. ஃப்ரீ அக்கௌண்ட்டுக்கும் அது மாதிரி தான் காட்டும், எடிட் பண்ண முடியாது. இது ஒரு ப்ரீமியம் ஃபீச்சர்ன்றதுனால தான் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலும் ஒரு சின்ன க்ரௌன் சிம்பல் ஒன்று canva போட்டிருக்குது. இந்த க்ரௌன் சிம்பல் காட்டுது வந்து இது premium feature, professional users, team யூசர்ஸ்க்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதாவது புதுசாக பிராண்ட் க்ரியேட் பண்ணுறது, அதை எடிட் பண்ணுறதெல்லாம் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் இயலும். எங்களுக்கு வந்து பார்க்க மட்டும் இயலும். வீவிங் அனுமதி மட்டும் எங்களுக்கு இருக்குது. ஓகே, அவ்வளோதான் எங்களுக்கு இந்த இதில் வந்து பிராண்டை பற்றி பார்க்குறதுக்கு இருக்குது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் யூஸராக இருந்தால் கட்டாயமாக இந்த ஃபீச்சரை யூஸ் பண்ணிக்கொள்ளணும். நான் அது இன்னொரு லெசனில் நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் யூஸராக இருந்து நாங்கள் வந்து இருந்தால் எப்படி வந்து பிராண்ட் கிட்டை யூஸ் பண்ணலான்றதை கண்டிப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, canva நிறைய ஆப்ஸில் இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறத நீங்கள் இதில் பார்க்கலும். கேன்வாட ஓன் ஆப்ஸும் இருக்குது. அதே நேரத்தில் canva இன்டெகிரேட் பண்ணியிருக்கிற தேர்ட் பார்ட்டி ஆப்ஸும் நிறைய கேன்வாவோட இணைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலும். அப்படியான தேர்ட் பார்ட்டி ஆப்ஸை நாங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது அதுக்கான அக்கௌண்ட் வந்து அல்லது அதுக்கான ஒரு நீங்கள் பேட் பண்ண சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் அதைத்தான் நாங்கள் வந்து கேன்வாவோட இன்டெகிரேட் பண்ண போகிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் கூகுள் டிரைவை யூஸ் பண்ணுறதா இருந்தாக்கா, கூகுள் டிரைவ் ஆப்பை வந்து கேன்வாவுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூகுள் டிரைவ் ஆப்பில் வந்து அதாவது கூகுள் அக்கௌண்ட் ஒன்று உங்களுக்கு வேறையாக இருக்கணும். அந்த அக்கௌண்ட்டை தான் நீங்கள் வந்து கூகுள் டிரைவ் ஆப்போடு வந்து கனெக்ட் பண்ண போகிறீங்க. அது இல்லாமல் அந்த கூகுள் டிரைவ் ஆப்பை வந்து canva தானாக அது வந்து தரப்போகிறது இல்லை. ஓகே, அது மாதிரி AI டூல்களை யூஸ் பண்ணுறதா இருந்தாலோ, வாய்ஸ் க்ரியேஷன் டூல்கள் அல்லது இமேஜ் க்ரியேஷன் டூல்கள், இந்த மாதிரி என்ன டூல்களாக இருந்தாலும் அந்த ஆப் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து வேறையாக ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக வச்சுருக்கணும். உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். அப்போ தான் வந்து அதை வந்து நாங்கள் கேன்வாவோட இன்டெகிரேட் பண்ணலாம். Canva வந்து உங்களுக்கு அதை இன்டெகிரேட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டேஷனை மட்டும் செஞ்சு தருது, ஃபெசிலிட்டேட் பண்ணுதுன்னு சொல்லிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்தது வந்து அப்ளிகேஷன்ஸ். ஆப்ஸ் எடுத்துக்கொண்டால் நிறைய கேன்வாவால் வழங்கப்படுற ஆப்ஸெல்லாம் இருக்குது, தேர்ட் பார்ட்டி ஆப்ஸும் இருக்குது. முக்கியமாக இதில் வந்து காட்டுறதெல்லாம் தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ். நிறைய ஆப்ஸ் வந்து Canva வந்து இன்டெகிரேட் பண்ணிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பவர், இங்கே பாருங்கள் AI powered, work place essentials. Work place எசென்ஷியல்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், Google Docs, Google Ads, Dropbox, Box, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதாவது வெளியே எங்களுக்கு இதுக்கான அக்கௌண்ட் எங்களுக்கு இருக்கணும். அந்த அக்கௌண்ட்டை வந்து இந்த ஆப் மூலமாக எங்களுக்கு கேன்வாவோட இன்டெகிரேட் பண்ணி எங்களுக்கு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு கூகுள் டாக்ஸை பொறுத்தவரையில் கூகுள் டாக்ஸில் வந்து நாங்கள் ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தோம்னு சொன்னால் அந்த அக்கௌண்ட்டை வந்து இந்த கூகுள் ஆப் மூலமாக, கூகுள் டாக்ஸ் ஆப் மூலமாக எங்களுக்கு வந்து இந்த கூகுள் டிரைவ் ஆப் மூலமாக கேன்வாவோட கனெக்ட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். Canva வந்து எல்லாத்தையும் இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளியே அதுக்கான அக்கௌண்ட் இருக்கணும். இப்போ பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்துக்கொண்டாலும் கூட அதை கிளிக் பண்ணால் அது சம்மந்தமான ஏஐ சம்மந்தமான நிறைய டூல்ஸ். ஆனால் இந்த டூல்ஸ் எல்லாம் வந்து canva ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. canva வந்து அந்த டூல்ஸை வந்து இன்டெகிரேட் பண்ணியிருப்பாங்க. எங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்து நாங்கள் வந்து அதுக்கான அக்கௌண்ட் ஒன்று நாங்கள் வச்சுருக்கணும் வெளியே. அப்படி இருந்தால் தான் வந்து எங்களுக்கு அதை இங்கே வந்து யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அது ப்ரொடக்டிவிட்டி, டிசைன் எசென்ஷியல்ஸ் இந்த இது நிறைய பப்ளிஷ் பண்ணக்கூடிய, ஷேர் பண்ணக்கூடிய டூல்கள் இது மாதிரி. அடுத்தது டீமுக்கு தேவையான டூல்கள் கூட இருக்குது. மார்க்கெட்டிங், க்ரியேட்டிவ், அது இதுன்ட்டு அது மாதிரி டூல்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அதுக்கு தேவையான அந்த, அதாவது எங்களோட ஒர்க்குக்கு தேவையான எல்லா ஜாதி அப்ளிகேஷன்ஸையும் வந்து canva வந்து இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எங்களுடைய டிசைனை வந்து அதோட அந்தந்த இதில் போய்ட்டு இது பண்ணலாம். அடுத்தது வந்து கான்டென்ட் பிளேனர்னு சொல்கிறது. அதுலேயும் பாருங்கள், அந்த கிரீடம் ஐக்கான் இருக்கிறத பார்க்கல நீங்கள். அப்போ அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு கண்டென்ட் பிளானர் வந்து வியூ பண்ணலாம். ஆனால் வந்து உங்களுக்கு எடிட் பண்ண முடியாது. என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதை வந்து எடிட் பண்ணவோ, க்ரியேட் பண்ணவோ, வியூ பண்ணவோ அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாதா கூடியதாக இருக்குது. அதாவது பிராண்டுக்குள்ளே அதே ரூல்ஸ் தான் இருக்கும். சரியா? அடுத்து வந்து ப்ராடக்ட் ஃபோட்டோஸ். நாங்கள் வந்து ப்ராடக்ட் ஃபோட்டோஸ் எங்களுக்கு அப்லோட் பண்ணி எங்களுக்கு அதை க்ரியேட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து மொக்கப்ஸ். ஏற்கனவே இருந்தது தான் மொக்கப்னு சொல்கிறது. மொக்கப்னா உங்களுக்கு தெரியும், வந்து ஒரு டிவைஸ்லேயோ இப்போ பாருங்கள், இதில் வந்து கேர்ள்ட அந்த டிஷர்ட்டை காட்டுறாங்க. அதை நான் இப்போ அதை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். கிளிக் பண்ணால் இப்போ அந்த டிஷர்ட்டில் வந்து நாங்கள் பண்ணுற டிசைனை வந்து எங்களுக்கு போடலாம். பாருங்கள், அது ஒரு பிளேஸ் ஹோல்டர் உண்டு, அது காட்டுது. நான் இந்த இடத்துல அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன்னு சொன்னால் இதை வந்து எனக்கு இல்லாட்டி அப்லோட் பண்ணி எனக்கு வந்து அந்த டிஷர்ட்டில் வந்து அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ இல்லாதனால அதை ஒன்றும் செஞ்சு கொள்ள இயலாது. இருந்ததுன்னா எங்களுக்கு அதை வந்து அப்ளை பண்ணி காட்டலாம். நான் அதெல்லாம் புறம் வந்து நான் அடுத்தடுத்த டியூட்டோரியல் நான் அதெல்லாம் செஞ்சு காட்டுறேன். ஓகே, அது வந்து மொக்கப்ஸ்ன்னு சொல்கிறது. அப்போ இது தான் வந்து நாங்கள் கேன்வாவில் பார்க்கக்கூடியது. canva கிளிக் பண்ணால் டக்குனு எங்களுக்கு ஹோம் பேஜுக்கு போகலாம். கேன்வான்ற இந்த லோகோ கிளிக் பண்ணால் ஹோம் பேஜுக்கு போகும். அதே மாதிரி மற்ற மற்ற டூலுகளையும் நாங்கள் வந்து அந்த canva மெனுவிலேருந்து எடுத்து போயிட்டு கொண்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, இதில் மேலதிகமான டீட்டெயிலெல்லாம் நாங்கள் வந்து அடுத்தடுத்த டியூட்டோரியலில் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ஒரு கேன்வாவில் எப்படி ஒரு டிசைனை க்ரியேட் பண்ணுறது, அதை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து அடுத்தடுத்த டியூட்டோரியலில் பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இன்றைய டியூட்டோரியல் ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. நாங்கள் இன்று வந்து என்னென்ன பார்த்தன்றதை ஒரு சம்மரியாக நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி நாங்கள் வந்து கேன்வாவோட புது இன்டர்ஃபேஸ் சேஞ்சஸ் என்னன்றதை பார்த்துருக்கிறோம். அதே நேரத்தில் கேன்வாவில் ஒரு ப்ரொஜெக்ட் க்ரியேட் பண்ணுறதை பற்றின ஒரு ப்ரீஃபான ஒரு ஐடியாவை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதோட டெம்ப்ளேட்ஸை பற்றி என்னன்ற விஷயங்களை நான் ஒரு கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
அதோட அது பிராண்டுன்னா என்ன, பிராண்ட் க்ரியேஷனுக்கான விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறோம். ஆப்ஸை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஓகே, இதை தான் நாங்கள் இன்றைக்கி பார்த்துருக்கிறோம். அடுத்த கிளாஸில் நாங்கள் வந்து எப்படி ப்ரொஜெக்ட் க்ரியேட் பண்ணுறது, ப்ரொஜெக்ட் எப்படி ஃபேவரட்டுக்கு போடுறது, அல்லது ரீசன்ட் ப்ரொஜெக்ட் எப்படி பார்க்குறது, ஒரு ப்ரொஜெக்டை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்ப்போம். தொடர்ச்சியாக என்னோட இணைஞ்சிருங்க. மிக்க நன்றி. உங்கள் எல்லாத்தையும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Good bye.